பவானி
எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலே மாவடீஸ்வரர் ஆலயத்திலே திருவிளக்கு பூஜையானது தொடங்க இருக்கிறது. விசேஷமான மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்தாலே இப்போது அம்பாளுடைய திருவிளக்கு பூஜையானது சிறப்பான முறையிலே மாவடீஸ்வரர் ஆலயத்திலே சிறப்பான முறையிலே தொடங்க இருக்கிறது. பக்தர்கள்லாம் விசேஷமான இந்த திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மரகதாம்பிகா சமேத மாவடீஸ்வரனுடைய அனுகிரகத்தாலே விசேஷமான முறையிலே பழஞ்சூர் பாடித்தாங்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பக்த ஜனங்கள்லாம் இந்த திருவிளக்கு பூஜையானது இப்போது தொடங்கி இருக்கிறது. அம்பாளுடைய விசேஷமான லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையாலே தாயாருடைய மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்தாலே இப்போது விசேஷமான திருவிளக்கு பூஜையானது தொடங்கி இருக்கிறது. லோகத்தில் அனைவருக்கும் சகலவிதமான நன்மைகள்லாம் கிடைக்கணும்னு ஸ்ரீ மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்தாலே இந்த பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்கிறதுக்கோசரம் விசேஷமான இந்த திருவிளக்கு பூஜையானது அற்புதமான முறையில் நடைபெறுகிறது. எல்லாரும் இந்த திருவிளக்கு பூஜையானது இப்போது தொடங்கி மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்தாலே சிறப்பான முறையில் இந்த திருவிளக்கு பூஜையானது நடைபெறுகிறது. எல்லாரும் மரகதாம்பிகாவுடைய அற்புதமான அனுகிரகத்தாலையும் விசேஷமான இந்த திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்க வேண்டி மழை நன்றாக பொழிந்து விவசாயங்கள்லாம் சிறப்பான முறையில் நடக்க வேண்டும் என்று பிரார்த்திச்சு இந்த திருவிளக்கு பூஜையானது பழஞ்சூர் கிராமமும் மற்றும் பாடித்தாங்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களாலே சிறப்பான முறையிலே ஆடிப்பூரம் திருநாளிலே விசேஷமாக 51 பேர்கள் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜையை தொடங்கி இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த எலவாழ் குழலி மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்தோடும் மாவடீஸ்வரருடைய அனுகிரகத்தாலும் சிறப்பான முறையில் இந்த திருவிளக்கு பூஜையானது சிறப்பான முறையில் இப்போ தொடங்கி இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் விசேஷமான இந்த திருவிளக்கு பூஜையில கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மாவடீஸ்வரர் சமேத மரகதாம்பிகாவுடைய அனுகிரகத்துக்கு பெறுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். ஆர்த்தி.
எம்பெருமானுடைய பரமேஸ்வரனுடைய ஆக்ஞையாலே திருவிளக்கு பூஜையானது சிறப்பான முறையிலே நடைபெறுகிறது. இப்போது மாவடீஸ்வரருடைய அனுகிரகமானது நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கிடைக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். விசேஷமான இந்த திருவிளக்கு பூஜையானது சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. எல்லாரும் நம்ம கோவில் யூடியூப் சேனல்ல இந்த திருவிளக்கு பூஜையை பதிவு செய்கிறோம். எல்லாரும் மரகதாம்பிகா சமேத மாவடீஸ்வரனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்குமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் பவது.